நாத்திகம் பேசும் நல்லவருக்கு அன்பே சிவமாகும். அதான் என்ன கேட்டாங்க, விளக்கு ஏத்துவீங்களா மாட்டீங்களா? அதாவது பெரியாரை பத்தி சொல்லும் போது அவர் போட்டோ எடுக்கிறதுக்கு எங்க அம்மாட்ட பெரியாரோட போட்டோ எடுக்கணும்னு காசு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அதனால அது வேற சினிமாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு 5 ரூபாயோ 10 ரூபாயோ வைப்பார். அவருக்கு தெரியும், போட்டோ எடுத்தா காசு கேட்பார். அப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஏன் 3 தலைமுறைக்கு சொத்து வச்சுக்கிட்டு சின்ன பையன்ட்ட 5 ரூபாய் வாங்குறாரு, இவர் எப்படி பெரியாரும்பாங்க. அவர் சேர்த்த சொத்தெல்லாம் எங்கே இருக்கு பாருங்க. 3 தலைமுறைக்கு இல்லை, 7 தலைமுறைக்கு யூஸ் ஆயிட்டு இருக்கு, அவரது இல்லை. எப்படி ஃபெயிலியர் கேவலம் இல்லைன்னு சொன்னேனோ அது மாதிரி சிக்கனம் வந்து ஒன்றும் கெடுதல் இல்லைங்க. பிச்சைக்காரனுக்கு போட்டுட்டு 10 பைசா போட்டு சொர்க்கம் தேடுறீங்க பாருங்க, அதான் கேவலம். நீ சொர்க்கத்தையும் மதிக்கல, ஏன்னா 10 பைசாக்கு அது கிடைச்சிரும் நம்புற பார். அதனால இப்ப கூட அவங்க வந்து எனக்கு அவர் சொன்னாரு, சார் விளக்கு ஏத்துவீங்கல்ல, இது அறிவொளி, ஏத்தியே ஆகணும். அதனால்தான் நான் எனக்கு ஏத்துற தகுதி இருக்கான்னு பார்த்தேன். ஏத்துறவங்க ஏத்துட்டேன், நான் தூண்டி விடுறேன், நான் அது பக்கத்துல இருக்கேன், அதான் பண்ணேன். அது கேட்டாங்க பாருங்க. அப்ப எனக்கு வைரமுத்து எழுதின லைன் ஞாபகம் வந்தது. ஆத்திகம் பேசும் அடியாருக்கெல்லாம் சிவமே அன்பாகும், நாத்திகம் பேசும் நல்லவருக்கு அன்பே சிவமாகும். அதான் என்ன கேட்டாங்க, விளக்கு ஏத்துவீங்களா மாட்டீங்களா? ஏத்துறேன் சார், ஏன்னா அது அன்பு வணங்கியே ஆகணும், அறிவு வணங்கியே ஆகணும். புரியுதா? எங்களுக்கு நாங்க நாத்திகக்காரர்கள் அல்ல, பகுத்தறிவுவாதிகள். நாத்திகம் என்பது ஆத்திகர் கொடுத்த பெயர், அதுவும் ரிலிஜனாக மாற வாய்ப்புண்டு. ஆனா பகுத்தறிவு அப்படி இல்லை, அறிவே அப்படி இல்லை. அதை வாஷும் பண்ணலாம், வளரவும் விடலாம். இன்னைக்கு நான் வரும்போது இந்த பக்கம் சந்தனமும் சர்க்கரையும் இருந்துச்சு, இந்த பக்கம் மண்ணும் செடியும் இருந்துச்சு. அதுதான் முக்கியமான பக்கம். புரியுதுங்களா?